கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமம் 29:31 வசனம். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ராகேலோ மலடியா இருந்தாள். அல்லேலூயா. லேயாள் அற்பமாய் எண்ணப்படுவதற்கு காரணம் அவள் கூச்ச பார்வை உள்ளவள், கூச்ச பார்வை உள்ளவள். லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையாக இருந்தது. ராகேலோ ரூபவதியும் பார்வைக்கு அழகானவளுமாய் இருந்தார். ஆனால் இங்கே பார்க்கிறோம், கர்த்தருடைய பார்வையில் அற்பமாய் எண்ணப்பட்ட லேயாளை கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். உலகத்தின்படி அழகாக இருந்த ராகேலோ மலடியாக இருந்தார். யோசேப்பு தன் சகோதரர்களால் அற்பமாய் எண்ணப்பட்டான். சொப்பனக்காரன் என்று சொல்லி அவனை பரியாசம் பண்ணினார்கள். குழியிலே தூக்கி போட்டார்கள். 20 வெள்ளி காசுக்கு விற்று போட்டார்கள். ஆனால் கர்த்தர் அற்பமாய் எண்ணப்பட்ட அந்த யோசேப்பை கைவிடலை. கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ள நானான்னு சொல்லி பார்க்கிறோம். யோசேப்பு எங்கே தலைகுனிவு ஏற்பட்டு அதே இடத்துல ரெண்டாவது ஸ்தானத்தில் அவர் எகிப்துக்கு தேசம் முழுவதும் அதிகாரியாக மாற்றினார். கடைசியில் பாருங்க, சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்ட யோசேப்பின் இடத்துல அந்த அற்பமா என்ன அந்த சகோதரர்களே வந்து தானியம் வாங்கிட்டு போறாங்க. தாவீது குடும்பத்தில் 8வது பிள்ளை, அவன் கூட குடும்பத்தில் அற்பமா எண்ணப்பட்டான். ஆனால் கர்த்தர் ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை ராஜாவாய் மாற்றினார். அது ஒருவேளை நாம் உலக பார்வையில், உலகத்தாருடைய பார்வையில் நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால அற்பமாய் எண்ணலாம். ஆனால் கர்த்தர் அற்பமாய் எண்ணப்பட்ட நம்மை யார் நம்மளை அற்பமாய் எண்ணினாங்களோ அதே மக்கள் மத்தியில் நம்மை உயர்த்தி அழகு பார்க்கிற கர்த்தர். இல்லையா? எனவே நாம் சோர்ந்து போகாதபடிக்கு, என்னை அற்பமாக பார்க்குறாங்க, என்னை அற்பமாக பேசுகிறாங்க, அற்பமாக நினைக்கிறாங்க, don't worry, கர்த்தர் நம்மை காண்கிறார். லேயாளை கண்டு குழந்தையை கொடுத்தவர் நம்முடைய அற்பத்தை கண்டு நம்முடைய தேவையை சந்திப்பார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்துக்கொண்டு தைரியமாக விசுவாசமாக வாழ்வது இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.